அரசியல் விமர்சகர் ரவீந்திரன் துரைசாமி அவர்கள். சார் வணக்கம். இப்போ 2026 எலெக்ஷன் நெருங்கக்கூடிய நிலையில தொடர்ச்சியாக அன்புமணிக்கும் ராமதாசுக்கும் இடையே நிறைய பிணக்குகள் ஏற்பட்டிருக்கு, மாறி மாறி குற்றச்சாட்டுகள் வைக்கிறாங்க. இது பாமகவுடைய வளர்ச்சி எந்த அளவுக்கு பாதிக்கும்? கூட்டணி விஷயங்கள்ல எந்த அளவுக்கு ஒரு பெரிய ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தும்?
நீரடித்து நீர் விலகுவதில்லை. ஒருதாய் மக்களாக டாக்டர் ராமதாசும் அன்புமணியும் தேர்தலுக்கு முன்பாக ஒன்றிணைந்து செயல்படுவார்கள் நான் கருதுறேன். எனக்கு ராமதாஸ் 35 வயசுல அவரை மந்திரியாக்குனது தவறுன்னு சொல்லியிருக்கிறாரு. இன்னும் சொல்ல போனா ராமதாஸுக்கு மனச்சாட்சிக்கு தெரியும், அவர் நேர்மையாளர் என்றால் அவர் மனசாட்சி இதை குத்தும். அதற்கு முன்னாடியே இந்த கட்சியை 98ல நீ காப்பாற்றி விட்டுட்ட, கலைஞர் அழிக்க நினைக்கும் போது ஜெயலலிதாவோட ஒரு கூட்டணி ஏற்படுத்தி கட்சிக்கு ஒரு பெரிய வெற்றியை கொடுத்த, கட்சிக்கு வரக்கூடிய முதல் ராஜ்யசபாவை உனக்கு தருமை, நீ இந்தி படி கம்ப்யூட்டர் படிலாம் என்ன எனக்கு ப்ராமிஸ் பண்ண அந்த ராஜ்யசபாவை தான் அன்புமணிக்கு கொடுத்தாருங்கிறதையும் நான் தெளிவுபடுத்திக்கிறேன். ஆனால் நான் மனசாட்சி படி சொல்றேன், அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்கிறது தான் வன்னியர் சமூகத்துக்கு நல்லது, பாட்டாளி மக்கள் கட்சிக்கு நல்லது. உறுதியா சேர்ந்து இருப்பாங்க. நீரடித்து நீர் விலகுவதில்லை, ஒருதாய் மக்கள்னு 2026 தேர்தலுக்கு முன்னாடி முடிவெடுத்து செயல்படுவாங்க. இதுல doctor Ramadoss is true to his caste. Doctor Ramadoss தான் பாமக, தொண்டர்களும் வாக்காளர்களும் டாக்டர் ராமதாஸ் பக்கம்தான் நிற்கிறாங்க. நிச்சயமா அவர் எண்ணப்படிதான் 2026 பாட்டாளி மக்கள் கட்சிக்கான கூட்டணி அமையும். அவர் என்டியூரன்ஸோட வில் பவரோட அந்த கூட்டணியை அமைப்பதில் சமர்த்தர். அன்புமணி அதுல தவறிழைத்து விடுவார், அவசரப்பட்டு செயல்பட்டு ஏமாந்து விடுவார். இப்பொழுது 2026 பாட்டாளி மக்கள் கட்சி 2009, 19, 21 மாதிரிப்பட்ட ஒரு தோல்வியை நேரடி போட்டியில சந்திச்சா அந்த கட்சி 2029 தாக்கு பிடிக்க முடியாது என்பது டாக்டர் ராமதாசுக்கு மிக நன்றாக தெரியும். அதனால்தான் அவர் கூட்டணி அரசியலை விட தனித்து போட்டியிட்டு 4 வெற்றி பெற்றோம், கூட்டணியில் 5 தானே வெற்றி பெற்றோம் என்றெல்லாம் டாக்டர் ராமதாஸ் கூறினார். அவர் கட்சியை 2016 பலப்படுத்தியது போல் 26இலும் கட்சியை பலப்படுத்த வேண்டும். மீண்டும் கூட்டணி கூட்டணி என்று போய் மக்கள் ஏற்றுக்கொள்ளாமல் அதில் தோல்வி அடைந்தால் அது கட்சியே முழுமையாக முடித்துவிடும் என்று முடித்து வைத்துவிடும் என்று டாக்டர் ராமதாஸ் கருதுகிறார். எனவே டாக்டர் ராமதாஸின் கோபங்கள், நியாயங்கள், அவர் உழைப்பில் வந்தவர் தான் அன்புமணி அனைத்தையும் ஒப்புக்கொண்டு டாக்டர் ராமதாஸை ஏற்றுக்கொண்டு டாக்டர் ராமதாஸின் பெருந்தன்மையோடு அன்புமணி கட்சியில் தனக்குரிய இடத்தை உறுதி செய்து ரெண்டு பேரும் இணைந்து பயணிப்பதே அந்த கட்சிக்கு நல்லது, குறிப்பாக வன்னியர் சமூகத்துக்கே நல்லது. பாட்டாளி மக்கள் கட்சி டாக்டர் ராமதாஸ் உருவாக்கி அரசியல் செய்ய ஆரம்பித்ததனால்தான் திண்டிவனம் வெங்கட்ராமன் மத்திய அமைச்சரானார் மற்றும் ஜெகத் ரட்சகன் மத்திய அமைச்சரானார். ஜெயலலிதா 8 வன்னியர்களை மக்களவைக்கு வேட்பாளரை நிறுத்தினார். காமராஜ் காலத்தில் ஒரு வன்னியர் தான் வேட்பாளர் மக்களவைக்கு என்ற காலகட்டம் மாறி ரோ வன்னியர் பண்ண வேண்டும் என்று ஜெயலலிதா அம்மையார் 8 வன்னியர்களை நிறுத்தினார் என்றால் அது டாக்டர் ராமதாஸ் தான் காரணம். டாக்டர் ராமதாஸின் அரசியல் வெற்றி என்பது பாட்டாளி மக்கள் கட்சியின் வெற்றி அல்ல, வன்னியர் சமூகத்திற்கே கிடைத்த வெற்றியாகும். அது வன்னியர் சமூகமும் ராமதாசும் அன்புமணியும் இணைந்து செயல்பட வேண்டும் என்றுதான் கருதுவார்கள். இதற்கு விட்டு கொடுத்து போக வேண்டியது அன்புமணி. அன்புமணிக்கு கொடுத்த ராஜ்யசபா என்பதை டாக்டர் ராமதாஸ் 98 கட்சியை காப்பாற்றிய எனக்கு பிராமிஸ் பண்ண ராஜ்யசபா. எனவே அன்புமணி அவர்கள் உண்மை நிலைமை உணர்ந்து டாக்டர் ஐயாவுக்கு விட்டு கொடுத்து போவதே பாட்டாளி மக்கள் கட்சியின் பார்கெனிங் பவருக்கும் நல்லது, வன்னியர்களின் அரசியலுக்கும் அதுவே நல்லது என்பது என்னுடைய ஆணித்தரமான கருத்து. ஒரு சமூக ரீதியாக 52 தமிழக அரசியல் வரலாற்றை பார்த்தவன் என்ற அடிப்படையில் உண்மையாக உறுதியாக நான் பாதிக்கப்பட்டாலும் நல்லெண்ணத்தோடு கூறுகிறேன். அது அன்புமணி புரிந்து கொள்வார் என்று கருதுகிறேன்.
திரு ரவீந்திரன் துரைசாமி, தற்பொழுது ஒரு பக்கம் ராமதாஸ், இன்னொரு பக்கம் அன்புமணி. நீங்க சொன்னது போலவே ராமதாஸ் கட்சி ரீதியிலும் சரி தமிழக ரீதியிலும் சரி நிறைய சாதனைகளை படைத்திருக்கக்கூடிய ராமதாஸ் அன்புமணி இடையே நிறைய சச்சரவுகள் ஏற்பட்டிருக்கு. அன்புமணிக்கு தான் அதிக எம்எல்ஏக்களுடைய ஆதரவு இருக்கு. அது கட்சி ரீதியில நமக்கு பார்த்தாலே நிறைய தெரியுது. இப்போ தேர்தல் ஆணையம் தரப்புல யாருடைய கை ஓங்கி இருக்கு, இதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கலாம்?
பேசிக் கொண்டிருக்கும் உங்களுடைய அழைப்பை ஹோல்டில் வைத்துள்ளார். தயவு செய்து.
பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் குறித்து பல்வேறு குற்றச்சாட்டுகளை நிறுவனர் ராமதாஸ் முன்வைத்திருக்கிறார். அது தொடர்பான அண்மை செய்தியை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அன்புமணியை 35வது வயதில் மத்திய அமைச்சராக்கியது தனது முதல் தவறு என்று ராமதாஸ் கண் கலங்கியபடி செய்தியாளர் சந்திப்பில் பல்வேறு குற்றச்சாட்டுகளை வைத்திருக்கிறார். பேரன் முகுந்தனுக்கு பதவி கொடுக்கும் விவகாரத்தில் தன் தாயின் மீது பாட்டிலை வீசினார் அன்புமணி என்றும் ராமதாஸ் பரபரப்பு குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறார். தொடர்பான அண்மை செய்தியை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம்.